இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை, ஆந்திராவில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. உலகம் முழுவதும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. அதுவும் வெறித்தனமான ரசிகர்கள். வேறு மாநிலத்தில் இருக்கிறவங்க கூட எந்த அளவுக்கு தலைவரை வெறித்தனமாக நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். ஆந்திராவில் இருக்கிற ஒரு நபர் வந்து காரில் போயிட்டுருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு ட்ரக் ஒன்று நிற்கிது. அவர் அதை பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆகுறாரு. அதாவது அவர் ஃபேஸில் ஒரு இன்ப அதிர்ச்சி தெரியுது. உடனே அவர் வந்து படையப்பா படத்தில் தலைவர் பண்ணுற அந்த சல்யூட்டை பண்ணுறாரு. பார்த்தா அந்த ட்ரக்கில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாஸ் ரார் லுச்சா அப்படின்னு எழுதியிருக்கு. இது வந்து தலைவர் பேசுகிற ஒரு டைலாக். தலைவர் ஃபோட்டோவை எங்கே யார் பார்த்தாலும் அவங்க ஃபீலிங்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கார் அவர். எல்லா இடத்துலையுமே தலைவர் Rajinikanth அவர்கள் தான் மாஸ், அவர் தான் கெத்து.